ஹலோ மக்களே, welcome to Reality Couple vlogs. இப்போ ரீசெண்டாக வந்து நானும் வருணும் வந்து ஐபிஎல் பார்க்க stadium வரைக்கும் போயிருந்தோம். எங்கன்னா நம்ம சேப்பாக்கம் stadium தான். லாஸ்ட் இயர் வந்து அந்த ஆன்லைனில் இல்லாமல் ஆஃப்லைன் டிக்கெட்டும் கிடச்சிது. அதனால ரொம்ப ஈஸியாக கிடச்சிது டிக்கெட்லாம். ஆனால் இப்போது வந்து online tickets and complimentary tickets அப்படிங்கிறதுனால டிக்கெட் ப்ரைஸ் எல்லாம் எங்கேயோ போயிடுச்சு. நார்மலாகவே யார்கிட்டயாவது டிக்கெட் இருக்குது அப்படின்னு கேட்டாலே 7K 8K அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்பப்பா இதெல்லாம் நம்மளுக்கு சரி விட்டார். அது வீட்டில் உட்காந்து நாங்கள் டிவிலேயே மேட்ச் பார்த்துக்குறோம் அப்படின்னு வீட்டில் உட்காந்து தான் பார்த்துட்டு இருந்தோம். சரி இருந்தாலும் வருணை ஒரு டைமாவது கூட்டிகிட்டு போயிடலாமே அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன ஆசை. அவனுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்ல. அதோட மெட்ரோ ட்ரெயின்லேயே அவன் போனதே இல்லை. ரொம்ப நாளாக மெட்ரோவில் போகணும் மெட்ரோவில் போகணும்னு கேட்டுகிட்டு இருந்தான். சரி அப்படியே கிரிக்கெட் stadium வரைக்கும் கூப்பிட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு வருணை வந்து கிரிக்கெட் பார்க்க கூப்பிட்டு போனேன். அங்கே நடந்த பல இன்சிடென்ட்ஸ் அது வந்து அவனுக்கும் ஞாபகம் இருக்கும் லைஃப் லாங். ஸோ அது மாதிரி ஒரு சில இன்சிடென்ட்ஸ் வந்து என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
எப்பப்பா நிப்பாட்டுவாங்க?
ஸோ எங்களுக்கு எப்படி டிக்கெட் கிடச்சிது அதுதான் வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் எல்லாருக்கும் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அது எப்படி எப்படின்னா ஆன்லைனில் நான் டிக்கெட்லாம் புக் பண்ணல. ஏன்னா புக் பண்ணுறதுக்கு ரொம்ப ரேட் அதிகமாக தெரிஞ்சுது. என்னோட மச்சானோட ஃப்ரெண்டு ஒரு பையன் வந்து போகிறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தான். சரி ஓகே, லாஸ்ட் மினிட்ல வந்து டிக்கெட் ப்ரைஸ் என்ன எவ்வளோ வாங்கணும்னா அதே ஆக்சுவல் ப்ரைஸுக்கே தரேன் அப்படின்னா. சரி ஓகே, 7:30 மணி மேட்ச்சுக்கு கையில் வந்து டிக்கெட் 6:30க்கு தந்தான். 6:30க்கு தந்தால் வருணை கூட்டிகிட்டு எப்படி போகிறது? ஸோ அங்கே அப்போ ஆரம்பித்தேன். வீட்டுக்கு வந்து வேக வேகமாக ட்ரெஸ்லாம் பண்ணிவிட்டு வருணுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் கையில் எடுத்துக்கிட்டு நேராக போய் வண்டியில் அண்ணா நகரில் போய் வண்டியை போட்டுட்டு அங்கேருந்து மெட்ரோவில் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம். ஸோ அங்கேருந்து நம்ம மெட்ரோவில் தான் வந்து வருணை வந்து சேப்பாக் கூப்பிட்டு போனேன். ஸோ சேப்பாக் போகாது ஆப்வியஸாக உங்களுக்கு தெரியும். சென்ட்ரல் போயிட்டு சென்ட்ரல்லேருந்து இன்னொரு ட்ரெயின் கனெக்டிங் ட்ரெயின் மாதிரி கவர்மெண்ட் எஸ்டேட்டில் போய் இறங்கி அங்கேருந்து நடந்து போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணேன். ஆனால் அவன் என்ன பண்ணானா ஆட்டோவில் தான் வருவேன் அப்படின்ட்டான். சரி நான் ஆட்டோவில் ஏறி அப்படியே நேராக stadium போயிட்டோம்.
நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா மேட்சுக்கு தான் வந்திருக்கோம்.
stadium வந்து ஒரு கேட் நம்பர் 16 தான் வந்து எங்கள் கேட்டு. போய் நின்னா ஆக்சுவலாக எத்தனை மணி ஆச்சுன்னா ஒரு 8 o'clock ஆகிடுச்சு. So half an hour match 7:30க்கு ஆரம்பிப்பாங்களா, ஒரு half an hour match already over. So 8 மணி தான் அங்கே stadium வாசலுக்கே போனோம். அங்கே போனால் பெரிய ட்விஸ்ட் காத்துருந்துச்சு. கையில் இருந்தது வந்து ஒரே டிக்கெட்டு. ஆனால் வருணுக்கு வந்து வயசு வந்து கிட்டத்தட்ட 4 வயசு ஆக போகுது. ஸோ நான் வந்து இதில் ஏதோ ஒரு ஞாபகத்தில் வந்து 3 வயசு வரைக்கும் வந்து இது கிடையாது, டிக்கெட்ஸ் கிடையாது அப்படின்னு பார்த்துருந்தேன். ஸோ இதுதான் அப்படின்னு நினச்சி நான் வருணையும் கூப்பிட்டு போயிட்டேன்னா அங்கே stadium வாசலில் நிறுத்தி வச்சுட்டாங்க. ஒரு டிக்கெட் தான் இருக்குது, 2 பேர் போக முடியாது அப்படின்னு. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்புறம் வருண் நானும் வெளியே வாசலில் வந்து நின்றுட்டோம். நின்றுட்டு அதுக்கப்புறம் அந்த உள்ளே செக் பண்ணுவாங்கல்ல, அவர்கிட்ட போயிட்டு என்கிட்ட ஒரு டிக்கெட் தான் இருக்குது, நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னா மேட்சே முடிஞ்சு போயிடும். அதனால என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த டிக்கெட் யாராவது சப்போஸ் டிக்கெட் இல்லாமல் வந்தாங்க அப்படின்னா கேட்பாங்கல்ல, ஸோ அது மாதிரி கேட்டாங்கன்னா சொல்லுங்கள், நான் அவர்கிட்ட கொடுத்துட்டு கிளம்பிடுறேன். ஐ மீன் ஃப்ரீயாக இல்லை, நான் வாங்கின அதே காசு கொடுத்துட்டு கூட கிளம்பிடுறேன். இல்லை மேட்ச் பாதி மேட்ச் முடிஞ்சிருச்சு, பாதி காசு கூட கொடுத்துட்டு கிளம்பிடலாம். சரி மொத்தமாக வேஸ்ட் ஆகிறதுக்கு கொஞ்சமாக வேஸ்ட் ஆகி போகுதே அப்படின்னு ஒரு எண்ணத்தில் கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு டிசைடே பண்ணிட்டேன். ஒருத்தர் வந்து 2 பேர் வந்திருந்தாங்க அந்த டைமில், எக்ஸாக்டாக அதே டைமில். ஸோ அவங்க 2 பேர் என்னென்னா, நிறைய ஸ்கேம் நடக்குது ஆன்லைன் டிக்கெட்ஸை வந்து. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆன்லைன் டிக்கெட்டை 10 பேருக்கு சேல் பண்ணிடுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு யாரோட டிக்கெட் ஸ்கேன் ஆகி உள்ளே போகிறாங்களோ அவங்க மட்டும் தான் போக முடியும், ரிமைனிங் யாருமே போக முடியாது. ஸோ அது மாதிரி நிறைய ஸ்கேம் நடக்குது. ஸோ பார்த்து உஷாராக இருங்க. ஈவன் அந்த டைமில் 8 மணிக்கு 2 பேர் வந்தாங்க. அவங்களோட டிக்கெட்ஸ் வந்து ஸ்கேன் ஆகலை. ஸோ அவங்க வந்து என்கிட்ட வந்து கேட்டாங்க, ஒரு டிக்கெட் இருந்தால் தாங்க எங்களுக்கு, நான் இங்கே இன்னொரு டிக்கெட் பார்க்குறோம். ஸோ 2 டிக்கெட் கிடச்சிருந்தா நாங்கள் 2 பேரும் உள்ளே போயிடுவோம், அது வரைக்கும் வெயிட் பண்ணி நம்பர்லாம் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த டிக்கெட் செக் பண்ணுவாங்கள்ல, அவர் பாவப்பட்டுட்டார் எங்களை பார்த்து. சரி ரொம்ப நேரமாக நிற்கிறாங்களே பசங்க அப்படின்னு, சரி வாங்க மேட்ச் தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல அப்படின்னு உள்ளே விட்டாங்க. அப்புறம் நானும் வருண்ணும் ஸ்டேடியத்துக்குள்ளே போயிட்டோம். ஆமாலடா. அப்புறம் ஸ்டேடியத்துக்குள்ளே உள்ளே போகும்போதே வந்து நம்ம வருணுக்கு கண்ணு சும்மா இருக்குமா, போகும்போதே வந்து பேண்ட்ரி தானே இருக்கும், அது வேணும் இது வேணும் வரிசையாக வாங்கினா. வாங்கிட்டு ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீமு, அடுத்து என்னப்பா வாங்கினேன், வீல் சிப்ஸு. ஸோ இது ரெண்டும் சாப்பிட்ற வரைக்கும் அமைதியாக இருந்தான். அதுக்கப்புறம் கிளம்பலாம் கிளம்பலாம் கிளம்பலான்ட்டான். ஸோ அங்கே தோனியை பார்க்க தான் போனோம் ஆக்சுவலாக. நாங்கள் ஆக்சுவலாக என்னென்னா, லாஸ்ட் இயர்லாம் வந்து வாட்டர் பாட்டிலே கிடைக்காது அங்கெல்லாம். சாரி, வாட்டர் பாட்டில் கொண்டு போகக்கூடாது, வாட்டர் வந்து காசு கொடுத்து தான் வாங்கணும், 20 ருபீஸ் ஒரு டம்ளர். ஸோ என்ன பண்ணுறதுன்னு நினச்சி பயந்துட்டு தான் போனேன். பட் இந்த வருஷம்லாம் வாட்டர் டிஸ்பென்சரே அங்கே வச்சுட்டாங்க. ஸோ தண்ணிக்கு பிரச்சனை இல்லை நம்ம வருணுக்கு.
Captain as well, आपके दिमाग में क्या था?
I think कुछ नहीं, वही मैं खुद को बैक कर रहा था, मुझे पता था अगर मैं अपना बेस्ट बॉल डालूंगा तो मारना आसान ही है।
ஸ்மைல். அவ்வளோதான், கிளம்பியாச்சு நாங்கள்.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டான், வீல் சிப்ஸ் சாப்பிட்டான். நாங்கள் வந்து 14th over தான் உள்ளே போனோம். சிஎஸ்கே விளையாண்டுட்டு இருந்தாங்க. 14th over உள்ளே போனோம். ஒரு 6 ஓவர்ஸ்க்கு உட்காந்துருந்தோம். அப்புறம் பிரேக் வரும்ல, அந்த டைமில் போய் திரும்ப வாங்கி வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம் வீல் சிப்ஸு. அதுக்கப்புறம் இந்த பவர் பிளே பஞ்சாப் விளையாண்டாங்க, அதோட பவர் பிளே பார்த்தோம். பார்த்துட்டு அப்படியே நாங்கள் மற்ற கூட்டம்லாம் கிளம்புறதுக்கு முன்னாடி நாங்கள் கிளம்பிட்டோம் வெளியே. அப்புறம் ஏன்னா ரிட்டன் வந்து அங்கேருந்து நாங்கள் திரும்ப கவர்மெண்ட் எஸ்டேட், அங்கேருந்து சென்ட்ரல், அங்கேருந்து நான் அண்ணா நகர், அண்ணா நகர்லேருந்து பைக் எடுத்துகிட்டு திரும்ப நாங்கள் வீட்டுக்கு வரணும் கரெக்டாக.
ம்.
ஸோ அதனால அப்படியே கிளம்புனோம். வருணுக்கு வந்து மெட்ரோ ட்ரெயினை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. ஒரு வழியாக நாங்கள் மெட்ரோ ட்ரெயின் பார்த்துட்டோம். அவ்வளோடா ஹாப்பியா?
ஆமாம், ஹாப்பி.
கிரிக்கெட் மேட்ச் பார்த்தோமா?
ம்.
தோனியை பார்த்தோமா?
ஆ.
எப்படி கத்துன?
தோனி தோனின்னு.
தோனி தோனி அப்படின்னு கத்துனியா?
தோனி தோனி.
ஸோ இதுதான் வந்து எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ். ஆமாலப்பா?
ம்.
வருண் போகலாம் போகலான்னு அடம் முடிச்சுட்டே இருந்தான். சரி பாதியிலே கிளம்பிட்டோம். வருண் வா. அப்படியே நேராக வந்து கவர்மெண்ட் எஸ்டேட்டில் போயிட்டு மெட்ரோ பிடிக்க போகிறோம் திருப்பி.
அப்பா தூக்கு
நடந்தே வரான் வருணே.
தூக்குப்பா.
இந்த தூக்கிறேன்டா. இங்கேருந்து அப்படியே நாங்கள் அண்ணா நகர் திருமங்கலத்தில் பைக் போட்டு வந்துருக்கிறோம். அதை எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு போக போகிறோம். பைக்கை தேடி ஓடுறோம். ஹெல்மெட் காணாமல் போயிடுமோன்னு நினச்சேன், அப்படியே விட்டுட்டு வரோமேனு. பட் அப்படியே இருக்கு.
ஒரு வழியா கிளம்பிட்டோம். சிஎஸ்கே மேட்சே கிளம்பிடுச்சு.
<laughs> தோத்துருச்சு சிஎஸ்கே. வா.
இன்னொரு திங்ல பிளாக்ல மீட் பண்ற வரைக்கும் bye from Reality Couple vlogs. Bye.
Bye.